1தெசலோனேக்கியர்2. சகோதரரே, நாங்கள் உங்களிடத்தில் பிரவேசித்தது வீணாய் இருக்கவில்லையென்று நீங்களே அறிந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி முன்னே பிலிப்பி பட்டணத்தில் நாங்கள் பாடுபட்டு நிந்தையடைந்திருந்தும் வெகு போராட்டத்தோடே தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களுக்கு சொல்லும்படி நம்முடைய தேவனுக்குள் தைரியங்கொண்டிருந்தோம். எங்கள் போதகம் வஞ்சகத்தினாலும் துராசையினாலும் உண்டாகவில்லை, அது கபடமுள்ளதாயுமிருக்கவில்லை. சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் தேவன் எங்களை உத்தமனென்றெண்ணினபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற தேவனுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம். உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி நாங்கள் ஒரு காலும் இச்சகமான வசனங்களை சொல்லவுமில்லை, பொருளாசையுள்ளவர்களாய் மாயம்பண்ணவுமில்லை. தேவனே சாட்சி. நாங்கள் கிறிஸ்துவின் அப்போஸ்தலராக உங்களுக்கு பாரமாயிருக்கக்கூடியவர்களானாலும் உங்களிடத்திலாவது மற்றவர்களிடத்திலாவது மனுஷரால் வரும் மகிமையை நாங்கள் தேடவில்லை. உங்களிடத்தில் பட்சமாய் நடந்து கொண்டோம். பால் கொடுக்கிற தாயானவள் தன் பிள்ளையை காப்பாற்றுகிறது போல நாங்கள் உங்கள் மேல் வாஞ்சையாயிருந்து தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களுக்கு கொடுத்ததுமல்லாமல், நீங்கள் எங்களுக்கு பிரியமானவர்களானபடியினாலே எங்கள் ஜீவனையும் உங்களுக்கு கொடுக்க மனதாயிருந்தோம். சகோதரரே, நாங்கள் பட்ட பிரயாசமும் வருத்தமும் உங்களுக்கு ஞாபகமிருக்கும். உங்களில் ஒருவனுக்கும் பாரமாயிராதபடிக்கு இரவும் பகலும் நாங்கள் வேலை செய்து தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களிடத்தில் பிரசங்கித்தோம். விசுவாசிகளாகிய உங்களுக்குள்ளே நாங்கள் எவ்வளவு பரிசுத்தமும் நீதியும் பிழையின்மையுமாய் நடந்தோமென்பதற்கு நீங்களும் சாட்சி, தேவனும் சாட்சி. மேலும் தம்முடைய ராஜ்யத்துக்கும் மகிமைக்கும் உங்களை அழைத்த தேவனுக்கு நீங்கள் பாத்திரராய் நடக்க வேண்டுமென்று தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல நாங்கள் உங்களில் ஒவ்வொருவனுக்கும் புத்தியும் தேறுதலும் எச்சரிப்பும் சொன்னதை அறிந்திருக்கிறீர்கள். ஆகையால் நீங்கள் தேவ வசனத்தை எங்களாலே கேள்விப்பட்டு ஏற்றுக்கொண்டபோது அதை மனுஷர் வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல் தேவ வசனமாகவே ஏற்றுக்கொண்டதினாலே நாங்கள் இடைவிடாமல் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செய்கிறோம். அது மெய்யாகவே தேவ வசனம்தான். விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே அது பெலனும் செய்கிறது. எப்படியெனில் சகோதரரே, யூதேயா தேசத்தில் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான தேவனுடைய சபைகளை நீங்கள் பின்பற்றினவர்களாகி அவர்கள் யூதராலே எப்படி பாடுபட்டார்களோ அப்படியே நீங்களும் உங்கள் சுய ஜனங்களாலே பாடுபட்டீர்கள். அந்த யூதர்கள் கர்த்தராகிய இயேசுவையும் தங்கள் தீர்க்கதரிசிகளையும் கொலை செய்தவர்களையும் எங்களை துன்பப்படுத்தினவர்களையும் தேவனுக்கேற்காதவர்களும் மனுஷர் யாவரும் விரோதிகளாயும் இருந்து புறஜாதியார் இரட்சிக்கப்படுகிறதற்கு நாங்கள் அவர்களோடே பேசாதபடிக்கு தடை பண்ணுகிறார்கள். இவ்விதமாய் எக்காலத்திலும் தங்கள் பாவங்களை நிறைவாக்குகிறார்கள். அவர்கள் மேல் கோபாக்கினை பூரணமாய் வந்திருக்கிறது. சகோதரரே, நாங்கள் இருதயத்தின்படி உங்களோடிருந்து சரீரத்தின்படி கொஞ்ச காலம் உங்களை விட்டு பிரிந்திருக்கிறபடியினாலே உங்கள் முகத்தை பார்க்க வேண்டுமென்று மிகுந்த ஆசையோடே அதிகமாய் பிரயத்தனம் பண்ணினோம். ஆகையால் நாங்கள் உங்களிடத்தில் வர இரண்டொரு தரம் மனதாயிருந்தோம். பவுலாகிய நானே வர மனதாயிருந்தேன். சாத்தானோ எங்களை தடை பண்ணினான். எங்களுக்கு நம்பிக்கையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியின் கிரீடமுமாயிருப்பவர்கள் யார்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது அவருடைய சன்னிதானத்தின் நீங்களல்லவா அப்படி இருப்பீர்கள்? நீங்களே எங்களுக்கு மகிமையுள்ள சந்தோஷமுமாயிருக்கிறீர்கள். ஜெபம். கிருபையாய் நேசிக்கிறதன் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான வேலைக்காய் நன்றி செலுத்துகிறோம். 1 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரத்தை தியானிக்க கொடுத்த தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அநேக தடுமாற்றங்கள், பலவீனங்கள், சோர்வுகள், கவலைகள், மனபாரங்கள், மன அழுத்தங்கள் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. குறைவுகள், குற்றங்கள், மீறுதல்கள், பாவங்கள் யாவையும் கர்த்தர் மன்னிக்கும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. அநேக தடுமாற்றங்கள் ஆண்டவரே, அந்த தடுமாற்றங்களிலிருந்து கர்த்தர் விடுதலை தரும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. உற்சாகத்தை ஆவியினால் நிரப்பும் ஆண்டவரே. நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவர். ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமை விளங்க பண்ணுகிறவர். அப்பா, நீர் அற்புதத்தின் தேவன், ஆச்சரியமாய் வழி நடத்துகிற கர்த்தர் ஆண்டவரே. சோர்ந்து போன ஒவ்வொரு இருதயங்களையும் கர்த்தர் பலப்படுத்தும். வியாதிகளோடு பலவீனங்களோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காய் செபிக்கிறோம் ஆண்டவரே. அற்புத சுக பலன் ஆரோக்கியத்தை கட்டளையிடும் ஆண்டவரே. கடன் பாரத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காய் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அவர்கள் மீதம் எடுக்கத்தக்கதாக அவர்களுடைய கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதியும். குறைவுகள் மாறட்டும். வீண் செலவுகளுக்கு நீர் விலக்கி பாதுகாத்து கொள்ளும் ஆண்டவரே. உமக்கு சாட்சி உள்ள பிள்ளைகளாய் அவர்கள் எழும்பும்படியாய் நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, எங்கள் ஜெபத்திற்கு ஆம் என்றும் ஆமேன் என்றும் நீர் பதில் கொடுக்கிறவர். உம்மை அறிகிற அறிவிலே நாங்கள் இன்னும் பலப்பட கர்த்தாவே நீர் இரக்கம் பாராட்டும். விசேஷித்த ஞானத்தினால நிரப்பும் ஆண்டவரே. அப்பா, ஒரு ஆத்துமாகிலும் வெறுமையை போது உம்முடைய சித்தமல்ல கர்த்தாவே. உம்மை அறிகிற அறிவிலே பலப்பட நீர் இரக்கம் பாராட்டும் ஆண்டவரே. இம்மட்டும் எங்களை கண்மணி போல பாதுகாத்து வழி நடத்தின கர்த்தர் இனிமேலும் பாதுகாத்து வழி நடத்தும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. அன்னன்றைக்கான தேவைகளை கர்த்தரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆச்சரியமாய் அதிசயமாய் கர்த்தர் வழி நடத்துகிறவர். நீர் அற்புதத்தின் தேவன். குறைவுகளெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில் நிறைவாக்கப்படும் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வார்த்தைகளை ஒவ்வொருவர் கேட்கும்போது ஆண்டவரே அவர்கள் சோர்வுகள் பலவீனங்கள் எல்லாம் மாறும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. உற்சாகத்தின் ஆவியினால நிரப்பும், நீரே பலப்படுத்தும், ஆளுகை செய்யும்.
உம்முள் வளர கர்த்தாவே, நீர் அநேக ஆயிரங்களுக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரமாய் நீர் எங்களை பயன்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன்.